Hello guys, welcome to Goofy Geeks. இன்னைக்கு நம்ம Jujutsu Kaisen chapter two sixty டூவோட செகண்ட் பார்ட் தான் பார்க்க போறோம். சாப்டரோட ஸ்டார்டிங்ல ஆத்தர் என்ன சொல்றாருன்னா, இன்னும் த்ரீ மினிட்ஸ்க்குள்ள ஆம்பிளிஃபிகேஷனுக்கும் இன்ஃபினிட்டிக்கும் நடக்கிற போர்ல யார் ஜெயிப்பாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாரு. யூட்டா என்ன பண்றான்னா சுக்குனாவோட கையை பிடிச்சி அப்படியே தரைய அடிக்கிறான். அண்ட் அதுக்கப்புறமா சுக்குனாவோட மூஞ்சில எட்டு உதைக்கிறான். யூட்டா இப்ப என்ன யோசிக்கிறான்னா, எப்பயுமே ரீகா அவன்கிட்ட தான் இருக்கும். சோ அதனால அவன் காப்பி பண்ண டெக்னிக்கை அவன் யூஸ் பண்ணுவான். ஆனா இந்த டைம் அவன் பக்கத்துல ரீகா கிடையாது. அதனால இப்போதைக்கு அவனால லிமிட்லெஸ் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாம சுக்குனாவோட லெஃப்ட் கை இல்லாத காரணத்தினால சுக்குனாவால வேர்ல்டு கட்டிங் டிஸ்மெண்டல் யூஸ் பண்ண முடியாது. சோ ஆப்வியஸ்லி யூட்டாவோட இன்ஃபினிட்டியை பிரேக் பண்றதுக்கு சுக்குனா கிட்ட இப்போதைக்கு டொமைன் ஆம்பிளிஃபிகேஷன் மட்டும் தான் இருக்கு. சோ அதனால யூட்டா இது வந்து ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிறான். யூட்டா சுக்குனாவை அடிக்க ட்ரை பண்றான். என்னதான் நல்ல சான்ஸ் கிடைச்சாலுமே அவனால சரியா வந்து பஞ்சஸை லான்ச் பண்ண முடியல. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம கோஜோட பாடி வந்து ரொம்பவே லீனா இருக்கும் அண்ட் லாங்கா இருக்கும். பட் யூட்டா வந்து ரொம்பவே ஷார்ட்டா இருப்பான் இல்லையா? சோ அதனால கோஜோட பாடியை அவன் கண்ட்ரோல் எடுக்கிறதுனால அவனால சரியா அந்த டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ண முடியாம இந்த மாதிரி பஞ்சஸ் வந்து மிஸ் பண்றான். இப்போ யூட்டா என்ன சொல்றானா, நான் ஸ்விட்ச் ட்ரைனிங் பண்ணும்போது கூட எனக்கு இந்த தாட்ஸ் தான் வந்துச்சு. கோஜோ சென்சேவோட கைகள் வந்து ரொம்பவே நீளமா இருக்கு. என்னதான் இந்த லிமிட்லெஸ் டெக்னிக்கை வெளியில இருந்து பாக்குறப்போ பெர்ஃபெக்ட் அண்ட் பவர்ஃபுல்லா தெரிஞ்சாலுமே ஒரே ஒரு சிங்கிள் ஸ்விட்ச் ட்ரைனிங்ல இதை மாஸ்டர் பண்றது இம்பாசிபிளான விஷயம் அப்படின்னு யூட்டா சொல்லிட்டு சுகுனாவை இழுக்க ட்ரை பண்றான். ஆனா அதுவுமே மிஸ்ஃபயர் ஆகிறது. இப்பதான் எனக்கு புரியுது இந்த சிக்ஸ் ஐஸ் எவ்வளவு முக்கியம்னு அப்படின்னு யூட்டா சொல்றான். யூட்டா கோஜோட பாடியை டேக் ஓவர் பண்றதை பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுது குசகாபே என்ன சொல்லுவாருன்னா, எதுக்கு டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு பேசாம அந்த டெக்னிக்கை காப்பி பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லுவாரு. சிக்ஸ் ஐஸ் இல்லாம லிமிட்லெஸ் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஷோகோ சொல்லுவாங்க. பேசாம சிக்ஸ் ஐஸும் சேர்த்து காப்பி பண்ணுங்க அப்படின்னு குசகாபி சொல்லவும், சிக்ஸ் ஐஸ்ன்றது கர்ஸ்ட் டெக்னிக் கிடையாது, அது வந்து ஒரு பிசிக்கல் ட்ரைட், அதெல்லாம் காப்பி பண்ண முடியாது அப்படின்னு ஷோகோ சொல்லுவாங்க. சோ சிக்ஸ் ஐஸ் இருந்தா மட்டும்தான் லிமிட்லெஸ் யூஸ் பண்ண முடியும். அதை தான் இப்போ நம்ம யூட்டா நமக்கு சொல்ல வரோம். Yuta Gojo it will be fine, I am the strongest after all அப்படின்னு சொல்லியிருப்பாரு இல்லையா? அந்த டைலாக் யோசிச்சு பார்த்துட்டு இந்த வார்த்தையை சொல்றதுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னு யூட்டா யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அதாவது நம்ம கோஜோட லிமிட்லெஸ் மாஸ்டர் பண்றது ரொம்பவே கஷ்டமான காரியம். பதினாறு வயசுல தான் அவன் பென்சில் ரப்பர் வந்து தூக்கி போட சொல்லி அதை வந்து இன்ஃபினிட்டி வச்சு ஸ்டாப் பண்ணுவான். அதுவே ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். அண்ட் அது மட்டும் இல்லாம இன்ஃபினிட்டியை அவன் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டு அப்படிலாம் இருக்க மாட்டான், எப்பயுமே ஆன்ல தான் இருக்கும். ஸோ அதனால அவனோட பிரெயின் வந்து ஃப்ரை ஆகிட்டே இருக்கும். ஸோ அவன் ரிவர்ஸ் கர்ஸ் டெக்னிக் யூஸ் பண்ணி கான்ஸ்டன்டா அதை ஹீல் பண்ணிக்கிட்டே இருப்பான். அண்ட் அது மட்டும் இல்லாம டெலிபோர்டேஷன், லேப்ஸ், ரிவர்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட டெக்னிக்ஸ் இருக்கு. இது எல்லாத்தையுமே மாஸ்டர் பண்றது சுலபமான விஷயம் கிடையாது. அப்கோர்ஸ் லிமிட்லெஸ் மாஸ்டர் பண்றதுக்கு சிக்ஸ் ஐஸ் என்னதான் ஹெல்ப்பா இருந்தாலுமே கோஜோ அவனோட ஃபுல் ஹார்ட் ஒர்க் போட்டதுனால தான் அவன் லிமிட்லெஸ் வந்து மாஸ்டர் பண்ணியிருக்கான். கோஜோ ஒரு டைம் மெகுமிட்ட பேசும்பொழுது என்ன சொல்லுவானா, ப்ரீவியஸ் சிக்ஸ் ஐஸ் யூசரும் டென் ஷேடோ டெக்னிக் யூசரும் சண்டை போட்டப்போ ரெண்டு பேருமே செத்து போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு, கரெக்டா? ஆனா நமக்கே தெரியும் மஹோராகாவை இது வரைக்கும் யாருமே டேம் பண்ணது கிடையாதுன்னு சொல்லிட்டு.
ஆனா நம்ம கோஜோ தான் சிங்கிள் ரெட் யூஸ் பண்ணி மஹோராக டிஃபீட் பண்ணிருப்பான். சோ அப்படின்னா ப்ரீவியஸ் சிக்ஸ் ஐஸ் யூசரை விட நம்ம கோஜோ தான் திறமசாலியானவன். இப்போ கெட்டோ கேட்ட ஒரு கேள்விக்கு நமக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு. Are you the strongest because you are Gojo Satoru or are you Satoru Gojo because you are the strongest? இதுக்கான ஆன்சர் நமக்கே தெரியும். கோஜோ சட்டரோவா கோஜோ இருக்கிறனால தான் அவன் ஸ்ட்ராங்கா இருக்கான். ஏன்னா ப்ரீவியஸ் சிக்ஸ் ஐஸ் யூசருமே சிக்ஸ் ஐஸ் யூஸ் பண்ணிருக்காரு, கரெக்டா? சோ அப்படி இருக்கப்போ அவரால பண்ண முடியாததை நம்ம கோஜோ பண்ணிருக்கான். So Gojo is the strongest one. Okay, நான் கதையை மறந்து போயிட்டேன். எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா, கோஜோட லிமிட்லெஸ் மாஸ்டர் பண்றது சுலபமான காரியம் கிடையாது. அதனால தான் நம்ம யூட்டா அதுக்கு சிக்ஸ் ஐஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்றான். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம கோஜோ அவனை ஸ்ட்ராங்கஸ்ட்னு சொல்றானா அவன் அந்த லிமிட்லெஸ் எந்த அளவுக்கு மாஸ்டர் பண்ணிருக்கணும், எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கணும். சோ அதனால தான் நம்ம யூட்டா கோஜோவை பார்த்து அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை சொல்றான். ஓகே, நம்ம கதைக்கு வரும். அவனை பாக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டமான டெக்னிக்கை அவனுக்கு எப்படி யூஸ் பண்றதுனே தெரியாத மாதிரி இருக்கு. அடே உனக்கு கனவு காண்றதுக்கு நேரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சுகுனா யூட்டாவை வந்து பஞ்ச் பண்றான். அதுல வந்து டொமைன் ஆம்பிளிகேஷனை மிக்ஸ் பண்ணி அடிக்கிறான். சோ அதனால அந்த பஞ்ச் வந்து யூட்டாவை ரீச் பண்ணிடுது. யூட்டாவோட டெக்னிக் காப்பி பண்றதுன்னு கெஞ்சாக்கி என்கிட்ட சொன்னான். அவன் ஒரு டெக்னிக்கை காப்பி பண்றதுக்கு ரீகா ஒரு டார்கெட்டோட பாடியை சாப்பிடணும். இவன் பாடி ஷாப் பண்ணும்பொழுது ரீகா கூட வரலையா என்ன? இந்த ஃபார்ம்ல அவன் காப்பி பண்ண டெக்னிக்கை அவனால யூஸ் பண்ண முடியுமா? ஒருவேளை இந்த ஃபார்ம்ல அவன் காப்பி பண்ண டெக்னிக்கை அவனால யூஸ் பண்ண முடிஞ்சாலுமே அவனோட ட்ரம்ப் கார்டு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போதைக்கு கெஞ்சாக்கு டெக்னிக்கோட ஒரு சைடு எஃபெக்டா தான் லிமிட்லெஸ் இருக்கு. அவனோட டொமைன் எக்ஸ்பென்ஷனுக்குள்ள அவன் காப்பி பண்ண டெக்னிக்ஸை ஒரே நேரத்தில் யூஸ் பண்ண முடியாது. ஸோ இப்போதைக்கு யூட்டாவால் லிமிட்லெஸ்ஸை தவிர வேற எதுவுமே யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சுகுனா சொல்றான். சுகுனா ட்ரம்ப் கார்டுன்னு என்னத்த சொல்றான்னு உங்களுக்கே தெரியும். அது வந்து பர்பிள் தான். ஏன்னா சுகுனாவே சாப்டர் டூ தேர்ட்டி ஃபோர்ல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான். ஃபர்ஸ்ட் டைம் கோஜோ ஹாலோ பர்பிள யூஸ் பண்ணும் பொழுது அது ஒரு அவுட்புட் ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் விட அதிகமா இருந்துச்சு. அண்ட் அது ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருந்து வந்ததுனால நம்ம சுகுனா அவனோட என்ஹான்ஸ் பண்ண கையை மட்டும் தான் இழந்திருப்பான். அண்ட் அது மட்டும் இல்லாம அப்போ நம்ம சுகுனாவோட கண்டிஷன் ரொம்ப மோசமா இருந்ததுனால ஜஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவுட்புட்ல இருக்க பர்பிள் வந்து சுகுனாவை இடிச்சிருந்தாலே அவன் செத்து போயிருப்பான் அப்படின்னு சுகுனா கன்ஃபார்ம் பண்ணிருப்பான். சோ யூட்டாவோட ட்ரம்ப் கார்டு பர்பிள்னு நம்ம சுகுனாக்கு தெரியும். அண்ட் அதை அவனை ஹிட் பண்ணா அவன் காலின்னு அவனுக்கு தெரியும். அதை தான் வந்து அவன் மென்ஷன் பண்றான். ஓகே, இப்போ சுகுனா என்ன யோசிக்கிறான்னா, இந்த யூட்டாவால எவ்வளவு நேரம் அவன் காப்பி பண்ண டெக்னிக்கை மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். நமக்கு தெரியும் யூட்டாவால அவன் காப்பி பண்ண டெக்னிக்கை ஃபைவ் மினிட்ஸ்க்கு யூஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. பட் சுகுனாக்கு அந்த விஷயம் தெரியாது போல. ஓகே, மறுபடியும் நம்மளால திரும்பி போக முடியாதுன்னு நினைச்சிட்டு இந்த ஃபைட்டுக்கு அவன் வந்திருந்தானா அவனோட நெக்ஸ்ட் மூவ் என்னவா இருக்கும் அப்படின்னு நம்ம சுகுனா யோசிக்கிற அந்த டைம்ல ஒரு பிளாஷ்பேக்கை போட்டுறாங்க. இந்த பிளாஷ்பேக்கை நான் சாப்டரோட எண்ட்ல சொல்றேன், ஏன்னா இதுல ஒரு விஷயம் இருக்கு. ஓகேவா? இப்போ யூட்டாக்கு கோஜோட மெமரி கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டே இருக்கும். சாப்டர் டூ டுவெல்ல நமக்கு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. கெஞ்சாக்கு நிறைய சார்சரரோட ஸ்பிரிட்டை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருப்பான். சோ அந்த ஸ்பிரிட் எல்லாமே ஒரு வெசலை சூஸ் பண்ணிருக்கும். சோ அந்த ஸ்பிரிட்டுக்கு மாடர்ன் எராவை பத்தின இன்ஃபர்மேஷன் எல்லாமே அவங்களோட வெசல் பிரெயின்ல இருந்து தான் ரிசீவ் ஆகும். சோ அந்த மாதிரி தான் யூட்டாக்குமே கோஜோட பிரெயின்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவனோட இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. பட் யூட்டா இப்பதான் கோஜோட பாடியை கண்ட்ரோல் எடுத்ததுனால கொஞ்சம் கொஞ்சமா இன்ஃபர்மேஷன் வந்துகிட்டு இருக்கு. சோ அதுல ஒண்ணுதான் இந்த ஹாலோ பர்பிளை யூஸ் பண்றதுக்கான சான்ஸ். இந்த சான்ஸ் யூஸ் பண்றதுனால ஹாலோ பர்பிளோட அவுட்புட்டை யூட்டாவால இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இப்போ Yuta nine points polarised light அப்படின்னு சொல்லிட்டு ஹாலோ பர்பிள்கான சாண்டை வந்து மேக் பண்றான். பட் சுகுனா யூட்டோட மூஞ்சில ஒரு அடியை போட்டுட்டு கோஜோ அந்த டைம்ல ஹாலோ பர்பிள ஒரு இன்டைரக்ட் வேல எதுக்காக லான்ச் பண்ணான்னு அவனுக்கு இன்னுமா புரியல அப்படின்னு சுகுனா சொல்றான். அதாவது நம்ம கோஜோ சுகுனா மேல ஹாலோ பர்பிள் லான்ச் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஆகிட்டோவை டெஸ்ட்ராய் பண்றதுக்கு ப்ளூ யூஸ் பண்ணுவான். அண்ட் அதுக்கப்புறமா ரெட் யூஸ் பண்ணி ஹாலோ பர்பிள கிரியேட் பண்ணலாம் ட்ரை பண்ணும்பொழுது சுகுனா மஹோராகாவை கூப்பிட்டு அந்த ரெட்டை நியூட்ரலைஸ் பண்ண சொல்லுவான். பட் கோஜோ அதுக்கு அலோவ் பண்ணிருக்க மாட்டான். சோ ஃபைனலி இந்த ரெட் ப்ளூவும் சேர்ந்து ஹாலோ பர்பிள் வந்து கிரியேட் ஆகிரும். ஆனா அப்பயுமே சுகுனா மேல ஸ்ட்ரைட்டா அந்த ஹாலோ பர்பிள அவனால லான்ச் பண்ணிருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் அவன் மேல அது ஹிட் ஆயிருக்கும், அதுக்கப்புறமா தான் சுகுனா மேல ஹிட் ஆகிருக்கும். சோ சுகுனா மேல ஹாலோ பர்பிள ஹிட் பண்ண வைக்கிறதுக்கு கோஜோ இந்த மாதிரி ஒரு இன்டைரக்ட் வேவை அவன் சூஸ் பண்ணது எதுக்காக அப்படின்னு யூட்டாக்கு புரியலையா அப்படின்னு சுகுனா இப்போ கேக்குறான். ஓகே, நம்ம கதைக்கு வரும். அந்த மூவ் அவன் யூஸ் பண்றதுக்கு நான் சான்ஸே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சுகுனா சொல்றான். லிமிட்லெஸ் தவிர என்னால வேற எந்த டெக்னிக்குமே யூஸ் பண்ண முடியாதுன்னு சுகுனாக்கு நல்லாவே தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாம என்னால நான் காப்பி பண்ண ரெண்டு விதமான டெக்னிக்ஸை சேம் டைம்ல யூஸ் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். சோ அதனாலதான் இந்த டொமைன்குள்ள இந்த சிம்பிள் பிளான் கன்ஃபார்மா ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யூட்டா ப்ளூ ஐஸ் பண்றான். அப்போ ஒரு வாய்ஸ் ரெக்கார்டரு சுகுனாவை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதுல இருந்து don't move அப்படின்னு வாய்ஸ் கேக்குது. இப்போ இனுமாக்கியை வெளியே காமிக்கிறாங்க. அவன் வாயில இருந்து ரத்தமா ஊத்திக்கிட்டு இருக்கு. சாப்டர் டூ டுவெண்ட்டி டூல இனுமாக்கி யூட்டா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப யூட்டா இனுமாக்கி கிட்ட என்ன சொல்லுவானா, I will be putting you to work அப்படின்னு சொல்லுவான். சோ அந்த ஒர்க் ஆக்சுவலி இதுதான். கெகே அகட்டோமி எந்த அளவுக்கு ஃபோர் ஷேடோயிங் பண்றாங்கன்னு இதுல இருந்தே நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ நம்ம கதைக்கு வரும். இனுமாக்கியோட டெக்னிக் யூஸ் பண்ணி டோன்ட் மூவ்னு சொன்னதுனால சுகுனாவால நகர முடியாது. சோ அந்த டைம் யூஸ் பண்ணி யூட்டா ஹாலோ பர்பிள்கான சான்ஸ் வந்து மேக் பண்றான். அண்ட் ஹாலோ பர்பிளுமே கிரியேட் பண்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்குமே நம்ம கோஜோ ஹாலோ பர்பிள் யூஸ் பண்ற எல்லா டைமுமே அந்த ஹாலோ பர்பிள் ரெண்டுமே கொலைட் ஆகுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் இந்த பிக்சரை பாருங்களேன், இது ரெண்டுமே ஆக்சுவலி கொலைட் ஆகல. இது ஏன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நான் ஒரு பிளாஷ்பேக் விட்டேன் பாத்தீங்களா, கடைசியில சொல்றேன்னு சொல்லிட்டு அதை நம்ம பார்த்தா தான் புரியும். ஓகே, இந்த பிளாஷ்பேக்ல கோஜோ என்ன சொல்றாருன்னா யூட்டாவோட கர்ஸ்ட் எனர்ஜி கண்ட்ரோல் சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. இதே டைலாக்க கோஜோ அந்த எல்டர்ஸை கொல்ல போறதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருப்பாரு. பட் இந்த சாப்டர்ல இது எதுக்கு வைக்கணும் அப்படின்னா யூட்டாவோட கர்ஸ்ட் எனர்ஜி கண்ட்ரோல் சரியில்லைன்னு நமக்கு தெரியும். அண்ட் அவனால லிமிட்லெஸ் சரியா ஹேண்டில் பண்ண முடியலன்னு நமக்கு தெரியும். சோ அதனாலதான் சொல்றேன், கோஜோ மாதிரி யூட்டா ரெட் அண்ட் ப்ளூவை சரியா மேட்ச் பண்ணல, அவன் வந்து மிஸ் மேட்ச் பண்ணிருக்கான். சோ அதனால கிரியேட் ஆகுற அந்த பர்பிள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டை கொடுக்காது, கம்மியா தான் கொடுக்கும். சோ இது வந்து நம்ம சுகுனாவை ஹிட் பண்ணுச்சுன்னா சுகுனா சாகாம உயிர் தப்பிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறமா சுகுனாவை யூஜி ஹிட் பண்ணி கொலை பண்ற மாதிரி கூட காமிச்சு ஜேஜேகேவும் முடிக்கலாம். சோ சாப்டர் டூ சிக்ஸ்டி டூவோட பார்ட் டூ வந்து இவ்வளவுதான் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து சாப்டர் டூ சிக்ஸ்டி த்ரீ வந்து வரப்போ ரிவ்யூ பண்ணலாம். உங்களுக்கு இந்த சாப்டர் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நான் பண்ண எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு நல்லாவே தெளிவா புரிஞ்சுதுன்னா அதையுமே நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. புரியலனா கூட சொல்லுங்க, நான் வந்து நெக்ஸ்ட் டைம் நான் வந்து என்னைய மாத்திக்கிறேன். So that's it guys, thanks for வாட்சிங். See guys in the next video.